அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
இதுதான் ஏன் இந்த பாட்டுக்கு மெட்டு. அதாவது ஒரு கவிதையை புரிந்து கொண்டவன் அதுக்கு இசையமைக்கும் போதுதான் நம்மால் இன்னும் அதை அனுபவிக்க முடிகிறது. முப்பாட்டன் கவிதை புரிஞ்சுக்கிறதுக்கு கொள்ளு பேரனுக்குன்னு சொல்லியா தரணும். எதிர வந்து ஒரு அற்புதமான முருகர் படம் இருக்கு. முருகர் படம் ஒன்று இருக்கு. அதை பார்த்தபடி உட்காந்துருக்கும் போது இவர் திருவிகை தான் கேட்கிறார், ஒரு பாட்டு பாடுங்களேன் எங்களுக்கு அப்படின்னும் போது இந்த பாட்டை அவர் பாடியிருக்கார்.
முருகா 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 ஆ முருகா முருகா.
அடுத்து அச்சம் இல்லை பாட்டு. இந்த அச்சமில்லை பாட்டுக்கு பாரதியார் கொடுத்திருக்கிற தலைப்பு பண்டார பாட்டு.
பண்டாரப்பாட்டு.
பண்டாரம் எப்படி இருக்கணும்னு காட்டுறாரு நமக்கு. பண்டார பாட்டு அப்படின்னு கொடுத்திருக்காரு. இதுவும் அந்த தென்னாப்பிரிக்காவில் இருந்து வெளியான தொகுப்பான மாதாமணி வாசகம் 1914ஆம் ஆண்டு வெளிவந்திருக்கு. எங்களுடைய பாரதியாருடைய பாரதியார் நாடகத்தில் இந்த காட்சி உண்டு. தம்பலாவை பார்ப்பதற்காக, அவரை அடித்து வெளியில கொண்டு வரணுன்றதுக்காக பிரிட்டிஷ் சிஐடிஸ் வந்து தம்பலான்ற ஒரு கேரக்டர் அவருக்கு வந்து காசு கொடுத்து வச்சிருக்காங்க. தம்பலாங்கிறவர் உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா ஒரு தோட்டி, ஆனால் ஒரு ரவுடி. அந்த நாள் அவங்க எங்கே வசிப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த நாட்களிலே மலத்தை மனிதர்கள் அள்ளி கொண்டிருந்த காலகட்டம். அவர்கள் எங்கே வசித்து கொண்டிருப்பார்? புறச்சேரியில் எங்கேயோ இருப்பாங்க. தன்னை அடிக்கிறதுக்காக இப்படி ஒரு ஆளை தயார் பண்ணியிருக்காங்கன்ட்டு தெரிந்த பிறகு பாரதியார் என்ன செய்தார்? அவன் வீட்டுக்கு போனார். இது எங்கேயாவது இங்கே கேள்விப்பட முடியும். அவன் வீட்டுக்கு போயிருக்கார். போனால் அவன் இல்லை, இந்த குடிச வாசல்ல திண்ணையில உட்காந்துருக்கார். அவன் மனைவி தான் இருக்காங்க. அவர் வெளில போயிருக்காருன்றாங்க. இந்த அம்மா இவர் வந்தா அடிதடி ஆகுமேன்றதுக்காக இல்லை அவர் எப்போ வருவாருன்னு தெரியாது அப்படின்றாங்க. எப்போ வந்து தானே ஆகணும், அவன் வர்ற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன்ட்டு திண்ணையில் உட்கார்றாரு. உட்காந்துட்டு அந்த அம்மாவை கேட்குறாராம், வந்து ஏமா வீட்டுக்கு வந்தவங்களுக்கு தோசை கீசை சுட்டு போடுவியா, இல்லை உன் புருஷன் போட போகிற பூசை தானா எனக்கு அப்படின்னு கேட்பார். அந்த சமயத்தில் தம்பலா உள்ள வரான். வாயா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. நான் நல்லா இருக்கேன், சாமி என்ன இம்புட்டு தூரம் அப்படிங்கிறார். ஐயோ நீ ஏதோ சாமிக்கு பூசை போட துடிக்கிறதாகவும் அதுக்காக காசெல்லாம் வாங்கியிருக்கிறதாகவும் கேள்விப்பட்டேன், உனக்கு சிரமம் வைப்பான்ட்டு அதை வாங்கிட்டு போலான்ட்டு நானே நேரில் வந்தேன் என்ன அப்படின்னு கேட்குறாரு.
புரியல. ஏன்டா நான் யாருன்னு உனக்கு தெரியுமாடா? இது வந்து என்னுடைய வாத்தியார் சொன்ன நிகழ்ச்சி, இந்த ரெண்டு வரி அதை அப்படியே நாடகத்தில் வச்சேன். நான் யாருன்னு உனக்கு தெரியுமாடா? தெரியும். அப்படின்னு சொல்லு, நான் யாரு? நீங்க ஒரு சுதேசி. அப்ப நீ என்ன பரதேசியாடா முட்டாள். இது நடந்திருக்கு. தமிழ் வாத்தியார் எடுத்து சொன்னார். அதுக்கு அப்போ வந்து இதை பாடுற மாதிரி, ஏன் எதிரியே வந்து நிற்கிறீங்களே ஐயா, உங்களுக்கு பயமே இல்லையான்னு கேட்கும் பொழுது அந்த பாட்டு பாடுவதாக, அச்சமில்லை பாட்டை பாடுவதாக நான் வச்சிருக்கேன். இது மாதிரி ராஜ்குமார் பாடி காமிக்க போறார்.
இது வீர பாட்டு இல்லை,
ம் ம்
இது வந்து fearlessness,
fearlessness,
வேலர் ஆர் கரேஜ் இல்லை.
ம் ம் ஆமாம் ஆமாம்,
ரைட்டா? ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது தானே இருக்குது. ஒரு பண்டாரத்தால் தான் அதை பாட முடியும்.
பாட முடியும். பற்றை விட்டவனால் தான் இதை பாட முடியும்.
ஏன்னா இச்சகத்துள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதினும் அதெல்லாம் கூட ரொம்ப வீரத்தோடு பாடலாம்.
ஆமாம்,
பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை விட்டு பெற்று விட்ட போதினும், நச்சை வாங்கி வாயிலே கொண்டு வந்து நண்பர் விட்டு போதினும் எப்போ பாட முடியும்?
அச்சம் இல்லை அவனா தான் பாட முடியும். நண்பர் ஒட்டும் போது. ஆமாம் ஆமாம்
எதுவுமே கவலை இல்லைங்கிறதுனால தான் பாட முடியும்.
ஆமாம்.
எதற்கும் அச்சம் இல்லாதவன் தான் ஒரு அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டில் பாட முடியும்ட்டு நான். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. இச்சகத்துளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதினும், இச்சகத்துளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதினும், அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
ஆப்பா பலே.
துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதினும், துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதினும், அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
ஓ ஓஹோ, பியூட்டிஃபுல்.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதினும், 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 அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமென்பதில்லையே, அச்சமென்பதில்லையே.
இதுதான் ஏன் இந்த பாட்டுக்கு மெட்டு. அதாவது ஒரு கவிதையை புரிந்து கொண்டவன் அதுக்கு இசையமைக்கும் போதுதான் நம்மால் இன்னும் அதை அனுபவிக்க முடிகிறது இல்லையா? முப்பாட்டங்கவிதை புரிஞ்சுக்கிறதுக்கு கொள்ளு பேரனுக்குன்னு சொல்லியா தரணும். அவ்வளோ அருமையா இருக்கு. இனிமே நான் இந்த உலகுக்கு அறிவிக்கிறேன், இதுதான் இந்த பாட்டுக்கான மெட்டு. இதுலயே நாம பாடி பழகுவோம். மாதிரி அவ்வளோ அழகு. அடுத்த பாட்டு முருகா முருகா முருகா. Bharathiar முருகன் மேல சில அருமையான பாடல்களை எழுதியிருக்காரு. அதுல இது ஒண்ணு. இதுவும் அவர் வாழ்ந்த காலத்திலேயே வெளியாச்சு. சுதேசிமித்திரன் பத்திரிகையில மார்ச் 10ஆம் தேதி 1917ஆம் ஆண்டு இந்த பாட்டு வெளியாயிருக்கு. இந்த பாட்டை பத்தி ஒரு முக்கியமான செய்தி இருக்கு. நம்ம மௌபரேஸ் ரோடு, இப்போ என்ன பேர் அதுக்கு? டிடிகே. மௌபரேஸ் ரோட்ல ஒரு திருவிக்கா நிகழ்ச்சி.
திருவிக சொன்ன
திருவிக்காவும் வே சாமிநாத சர்மாவும் இந்த பாட்டை பற்றி எழுதியிருக்காங்க. ரெண்டு பேரும் தனித்தனி கட்டுரைகள் ஒரே நிகழ்ச்சியை பற்றி எழுதியிருக்காங்க. திருவிக்காவும் வே சாமிநாத சர்மாவும் அந்த கட்டடத்தில் இருக்காங்க. வெளியில வீதியில பார்த்தா ஒரு 10-20 பேர் வந்து பாடிட்டு போறாங்க, பஜன் போறாங்க. போனா அதுல நம்ம Bharathiar இருக்காரு. திருவிக்காக்கு ஒரு ஆச்சரியம், இவர் எங்கடா வந்து சேர்ந்தார் இதுல அப்படின்ட்டு. இது 1920ஆம் ஆண்டு நினைக்கிறேன். இவர் இங்கே வந்தாலும் அப்படியே வர்றாங்க. அப்படியே வந்தோடனே இவரும் இவங்க கூட ஏறி அந்த ரூமுக்கு வர்றார். அப்புறம் வந்து திருவிக்காவும் வே சாமிநாத சர்மாவும் அவரை வணக்கத்தோடு வரவேற்று உட்காருங்க அப்படின்னு சொல்றாங்க. சொன்னா அந்த எல்லாரும் உட்கார்றாங்க. எதிர வந்து ஒரு அற்புதமான முருகர் படம் இருக்கு. முருகர் படம் ஒன்று இருக்கு. அதை பார்த்தபடி உட்காந்துருக்கும் போது இவர் திருவிக தான் கேட்கிறார், ஒரு பாட்டு பாடுங்களேன் எங்களுக்கு அப்படின்னும் போது இந்த பாட்டை அவர் பாடியிருக்காரு. இவர் எழுதினது அதுக்கு முன்னாடி. ஆனால் பாடப்பட்டு பாரதியார்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான பிரச்சனை என்னன்னா, அவர் பாடும்போது அது அப்போதுதான் புனைந்து பாடுகிறான்ற மாதிரி தோணும். The song was born only நவ்ங்கிற மாதிரி தோணும். ஏன் அப்படின்னா அதுதான் ஒரு ஒப்பற்ற மகாகவிஞருடைய லட்சணம். அவன் இது என்னுடைய நண்பர் சுவாமி சிவயோகானந்தா சொல்வார், அவன் எந்த ஊற்றில் மூழ்கி முத்தெடுத்து அதை பாடுகிறானோ, அந்த பாட்டை புனைந்திருக்கிறானோ, ஒவ்வொரு முறையும் அதே ஊற்றில் மூழ்கி அதே முத்தை அள்ளி கொண்டு பாடுவதால் தான் அது அப்போது புனைந்த பாடல் மாதிரி தோன்றுகிறது அப்படின்னு ஒரு அருமையான ஒரு விளக்கம். அதே மாதிரி ஆல்வேஸ் ஃப்ரெஷ். ஒரு பாட்டு எப்படி பழசாகும் அவனுக்கு புரியாது. Bharathiar ஒரு பாட்டு எப்படி பழசா இருக்க முடியும்? வானம் கூட பழசாகுமோ? ஆகாது என்றால் கானம் எப்படி பழசாகி போயிடும்?
எப்பொழுதும் நம்மை எது புதுமை செய்து கொண்டிருக்கிறதோ அதை எப்படி நீங்க பழசுன்னு ஒதுக்கிட முடியாது. அது மாதிரி. ஸோ அந்த பாட்டு பாடும் பொழுது Bharathiar வந்து அப்படி கண்ணும் மூடிட்டு பாடுறார். பாதி கண்ணு திறந்திருக்கு, இந்த ரெண்டு கண்ணும் புருவ மத்திய பார்க்குற மாதிரி அமர்ந்திருக்கு. திடீர்னு எல்லாருக்கும் ஒரு அனுபவம் நிகழ்ந்ததுன்னு இவங்க ரெண்டு பேர் தனித்தனியாக எழுதுறாங்க. யாரு? திருவிக்காவும் வே சாமிநாத சர்மாவும். அந்த படத்தில் இருந்து முருகன் புடைத்தெழுந்து வந்தது போல் ஒரு காட்சி தோன்றி பலர் அங்க இருந்த பலர்ல வந்து கூவி சத்தம் போட்டு, சில பேர் கண்ணீர் விட்டு, சில பேர் மூர்ச்சை போட்டு விழுந்தாங்க. பாடி முடிச்சப்புறம் ஒரு அமைதி. பாரதி அப்படியே அமைதியாக உட்கார்ந்துருந்தார். அப்புறம் எழுந்து உடனே கண்ணு திறந்தோடனே ஆரஞ்சு ஜூஸ் கொண்டு வரட்டுமா அந்த மாதிரி கேட்குறான். தண்ணீர் போதும் அப்படிங்கிறார் Bharathiar. தண்ணீர் குடிச்சிட்டு வரட்டுமா அப்படின்னு கிளம்பி போயிடுறாரு. அந்த பாட்டு தான் இப்போ இவங்க பாட போகிற முருகா முருகா பாட்டு.
முருகா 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 ஆ முருகா முருகா முருகா. வருவாய் மயில் மீதினிலே வடிவேலுடனே வருவாய், வருவாய் மயில் மீதினிலே வடிவேலுடனே வருவாய். தருவாய் நலமும் தகவும் புகழும் தவமும் திறமும் தனமும் கனமும். தருவாய் நலமும் தகவும் புகழும் தவமும் திறமும் தனமும் கனமும். முருகா முருகா முருகா. அறிவாகிய கோவிலிலே அருளாகியதாய் மடிமேல், அறிவாகிய கோவிலிலே அருளாகியதாய் மடிமேல். பொறிவேலுடனே வளர்வாய் அடியார் புதுவாழ் உறவே புவி மீதருள்வாய். பொறிவேலுடனே வளர்வாய் அடியார் புதுவாழ் உறவே புவி மீதருள்வாய். முருகா முருகா முருகா. குருவே பரமன் மகனே குகையில் வளரும் கனலே, குருவே பரமன் மகனே குகையில் வளரும் கனலே. தருவாய் தொழிலும் பயனும் அமரர் சமராதிபனே சரணம் சரணம். தருவாய் தொழிலும் பயனும் அமரர் சமராதிபனே சரணம் சரணம். முருகா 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 ஆ முருகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரோஹரா.
பாரதியாருடைய நாட்டு குறிஞ்சி ராகம் அவருடைய தலைப்பில் போட்டிருப்பார். டாக்டர் எஸ் ராமநாதன் வந்து இதுக்கு ஒரு வடிவம் கொடுத்தா, டாக்டர் எஸ் ராமநாதன் வந்து நான் நல்லா ஞாபகம் இருக்கு, சின்ன பையனாக இருந்தபோது வீட்டுக்கு வந்தார்.
ம்
வீட்டுக்கு வந்து அம்மாட்ட கேட்டேன், என்னதுக்கெல்லாம் மெட்டெல்லாம் இருக்குது, நீங்கள் எப்படி பாடுவேன் அப்படின்னு கேட்டேன். அப்போ இந்த பாட்டை எங்கள் வீட்டில் எப்படி பாடுறான்னு சொல்கிறேன்.
ம்
முருகா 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 வருவாய் மயில் மீதினிலே வடிவேலுடனே வருவாய். முருகா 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 வருவாய் மயில் மீதினிலே வடிவேலுடனே வருவாய். தருவாய் நலமும் தகவும் புகழும் தவமும் திறமும் தனமும் கனமும் முருகா முருகா முருகா. அறிவாகிய கோயிலிலே அருளாகிய தாய் மடிமேல், அறிவாகிய கோயிலிலே அருளாகிய தாய் மடிமேல் பொறிவேலுடனே வளர்வாய், பொறிவேலுடனே வளர்வாய் அடியார் புதுவாழ்வுறவே புவி மீதருள்வாய்.
அப்பா அப்பா.
முருகா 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 முருகா. இது எங்கள் அம்மா பாடுறது. இதை நாட்டுக்குறிஞ்சிக்கும் காமனாக இந்த ஸ்வர பிரஸ்தாரங்கள் வந்து common to both Nattakurinji and Harikambhoji.
ஓ சரி சரி.
Nattakurinji is a janya of Harikambhoji.
இது வரைக்கும் தமிழ் பேசியிருந்த புரிஞ்சுது.
இது வந்து ஓகே, தாய் சேய் ராகம்னு சொல்கிறோம் இல்லையா?
ஓ, ஜன்ய ராகம்
தாய் ராகம் சேய் ராகம்னு சொல்கிறோம். ஹரிகாம்போதி தாய் ராகம், நாட்டுக்குறிஞ்சி சேய் ராகம், அதிலிருந்து பிறந்தது.
வேறு.
சில சில பிரயோகங்களை அந்த சில மாற்றங்கள் செய்தால் நாட்டுக்குறிஞ்சியினுடைய ரூபம் வெளியில் வரும்.
ஓ
ஹரிகாம்போதிக்குன்னு ஒரு ரூபம் இருக்கு. இப்போ தனி சா தனி சாணி அது வந்து ரெண்டுத்துக்கும் காமன் தான், பொது.
ம் ம்
ஹரிகாம்போதிக்கும் பொது, நாட்டுக்குறிஞ்சிக்கும் பொது.
இந்த போட்டிருக்காரு.
அதான் பாரு, தனி சா தனி சா தனி சா சரி நீ சாணி த தச நீ, அவருடைய நோட்டேஷன்.
ம்
ச ச மா ம க க ரி ரி க ச நி ச ரி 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 ச ச ரி நி நி ச த.
அப்பா.
ஸோ இதை வந்து ஹரிகாம்போதிலையும் பாடலாம்.
ஆ.
ராமநாதன் சார் என்ன பண்ணார்னா, முருகா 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 அந்த நாட்டு குறிஞ்சிக்கினுடைய அடையாள அந்த ஒரு அங்கத்தைங்க சேர்த்து விட்டார்.
ம். ம். ஓ.
வருவாய் மயில் மீதினிலே அப்படி போட்டாக்க கொஞ்சம் நாட்டுக்குறிஞ்சி பக்கம் வந்துடும்.
ஆமா.
வருவாய் மயில் மீதினிலே.
அது ஹரிகாம்போதியா?
ஆமா, அதிகம் இப்படி வச்சுக்கலாம். வடிவேலுடனே வருவாய் தருவாய் நலமும் தகவும் புகழும் தவமும் திறமும் தனமும் கனமும் முருகா முருகா முருகா.
பாப்பா, இதெல்லாம் குறிச்சுக்கணும் நீங்க.
இல்லை, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்படிதான் சார் பாடுவா.
பா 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 அற்புதம்.
அதாவது அவன் வந்து சங்கீதத்தினுடைய டச் இருந்தால் கூட அந்த ஏதோ ஒரு தாக்கத்தில் வர்ற விஷயமா இருக்கிறதுனால பொறிவேலுடனே வளர்வாய் அப்படிதான் பாடுவாங்க எங்கள் அம்மா.
ம். ஆ ஆ. பாப்பா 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 அதான்.
ஞாபகம் இருக்கா அர்ஜுன்? பொறிவேலுடனே வளர்வாய் அடியார் புது வாழ்வுறவே புவி மீதருள்வாய் அறிவாகிய கோயிலிலே.
அப்பா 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 அப்பா.
எங்க அம்மா சங்கதி அறிவாகிய கோயிலிலே.
பலே பலே.
சங்கதி பேச மாட்டேங்கிறது சொன்னதுனால அது அப்படி இருக்கும் எங்க அம்மா பாடும் பொழுது.
அது பரவாயில்ல. பிரமா பிரமா. Bharathiar இதுக்கு பாருங்க எப்படி இருக்கு. இதெல்லாம் எங்க கேட்க போறோம். Bharathiar குறிப்பு போட்டிருக்காரு. 12 அடி நிறை நேர், இலக்கணக்காரங்களுக்கு நிறை நேர் நிறை நேர் நிறை நேர் என 3 கொண்டன. முன்னிரண்டடி பின்னிரண்டடி அப்படியே 4 நிறை நேர் கொண்டன. இதன் இசை ஹரிகாம்போதி ராகம், சதுஸ்ர ஜாதி ஏகத்தாளம் அப்படின்னு. அப்புறம் மூன்றாவது அட்சரத்தில் எடுப்புன்ட்டு அந்த ஸ்வரத்தை தான் இப்போ ராஜ்குமார் பாரதி நமக்கு பாடி காண்பித்தார். இது ஒரு பக்கம் இருக்க, இதுல பாருங்க மனிதனுடைய மடமை எப்படிப்பட்டதுன்றத அடிச்சுட்டு போடுற. அதாவது கவலைப்படுவதற்கு எல்லா நியாயங்களும் இருந்த பாரதிக்கு கவலையே கிடையாது. அடுத்த வேளை சோற்றுக்கு உத்தரவாதம் கிடையாது. தன்னுடைய உயிருக்கே உத்தரவாதம் இல்லாமல் வாழ்ந்தவன். அது நம்ம எப்படி இருக்கோங்கிறத சொல்றார். நான் இப்படி இருக்கேன்டா, கடு நரகம் வாங்குற கவலைதான் நரகம்ங்கிறா.
கவலைப்படுதலே கரு நரகம் அம்மா.
இல்ல அவன் அப்படி இருக்கான், கழிப்புலர் எத்தனை கோடி இன்பம் வைத்தாயின்னு இருக்கான். நாம எப்படி இருக்கோங்கிறதையும் Bharathiar சொல்றாரு. கருதி கருதி கவலைப்படுவார். நினைச்சு நினைச்சு கவலைப்படுவோம். We fabricate ஒரிஸ்ங்கிறான். இல்லாத கவலை நம்மளே வந்து எல்லாம் நல்லாச்சுன்னா நமக்கு இன்னும் பயம் வந்துருமா, ஐயோ எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கேன் என்ன ஆகுமோ அப்படின்னு நமக்கு ஒரு பயம் வந்துருமா. அது மாதிரி இப்ப நான்
கவலைக்கு ஒரு வேல்யூ கொடுக்க வேண்டாமா?
இல்ல ராஜா, நான் இந்த டிராவலிங் ஜாப்ல இருந்தேன் ரொம்ப ரொம்ப நாள். எங்களுக்கெல்லாம் வந்து பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ ஒரு நல்ல சீட்டு கிடைச்சதா வரலாறே கிடையாது.
உதாரணத்துக்கு சொல்கிறேன், இது அவசரமாக பெங்களூர்லேருந்து பெங்களூர் வரணும் அந்த மாதிரி இருக்கும் பொழுது போய் புக் பண்ணி பண்ணால் நைட்டுக்கு மத்தியானம் போய் புக் பண்ணும். பண்ணால் வந்து சீட் நம்பர் 43 கொடுப்பான். உண்மையில் அப்படி ஒரு சீட்டே கிடையாது. மொத்தமே அதில் 37 சீட்டு இருக்கும். அதில் 43வது சீட்டு எப்படி இருக்கும், ஏதோ ஒன்று இருக்கும்.
ஆமா ஆமா.
கண்டக்டர் பக்கத்தில் உட்காந்துட்டு இருப்பான். முழுக்க முழுக்க கர்நாடக மாநிலத்தின் சிறப்பு குழுக்கள் தான். அட்டி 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 அடிக்கும். அதில் அந்த என்ன நீங்கள் சொல்கிற யோகம் குண்டலினி எல்லாம் டாக்குன்னு நடந்துடும். எந்த விதமான பிரயத்தனமும் இல்லாமல் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும், நடக்காது. அதே மாதிரி அது என்ன ஆகும், ஒரு ட்ரெயினில் போகிறோம்னு வச்சுங்க, நமக்கு பர்த்து கன்ஃபார்ம் ஆகி லோயர் பர்த்து வேறு கிடச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் கடவுள் வேண்டிக்க ஆரம்பிச்சிடும், இதில் ஏதோ சூது இருக்கு, இப்படி இருக்கா, இப்படியெல்லாம் நமக்கு நடக்காது அப்படின்ட்டு எனக்கு பயம் வந்துடும். அப்புறம் வந்து கரெக்டாக வந்து கை குழந்தையோட ஒரு அம்மா வருவாங்க, இல்லைன்னா எந்த நேரம் என்ன ஆகுமோன்ற மாதிரி ஒரு பாட்டி வருவாங்க.
ஆமா ஆமா.
அப்புறம் அவ்வளோதான், நம்ம வந்து ஆமாம் நீங்களாவே கொடுத்துருவேன், நானே கொடுத்துருவேன், நானே கொடுத்துருவேன்ட்டு.
நீங்க இடத்து கொடுத்துட வேண்டியதுதான்.
நமக்கு எப்போ இந்த டாய்லெட் பக்கத்தில் அந்த கதவை திறந்தோன்னு இருக்குங்க, அதில் சைடு அப்பர் கடை அங்கே எக்ஸ்சேஞ்ச் பண்ணி போயிடுவோம். இந்த மாதிரி இருக்கும். அதான் கருதி கருதி கவலைப்படுவார் சுருதி பொருளே வருக. அடுத்த வரி துணிவே கனலே வருக. கருதி கருதி கவலைப்படுவார் கவலை கடலை கடியும் வடிவேல் முருகா முருகா முருகா. சொல்லி பாருங்க எப்படி இருக்கு. இதுல என்ன ரொம்ப முக்கியமான ஒரு
நீ சொன்னோன்னே ஞாபகம் வருது. சுருதி பொருளே வருக, துணிவே கனலே வருக, கருதி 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 நிறுத்துவாங்க.
ஓ பலே பலே
அம்மா ஞாபகம் இருக்கா? கருதி கருதி கவலைப்படுவார் கவலை கடலை கடியும் வடிவே முருகா முருகா முருகா.
ஆமா. ஆனா இதுல ஜீவ வரி என்னன்னு கேட்டீங்கன்னா, பாரதியாருடைய யோகத்தன்மை, அவருடைய யோகி.
குகையில் வளரும் கனல்.
இதை வந்து இந்த பாட்டை அவர் பாடும்போது அரவிந்தருடைய சீடரான கபாலி சாஸ்திரி பிரமிச்சு போறார். ஏன்னா பாரதியாருடைய இந்த புறத்தோற்றத்துக்கும் அவருடைய பரபரப்பான தன்மைக்கும் இந்த யோகிக் எக்ஸ்பீரியன்ஸுக்கும் பொருந்தாதுன்னு அவர் நினைச்சிட்டு இருக்கார். நம்மால எல்லாத்துலயும் இருப்பானே ஒரு simultaneous, I mean an ability to exist simultaneously in different planes, அது ஒரு மகாகவிக்கு சாத்தியம். ஆமா ஆமா, அது ஒரு மகாகவிக்கே சாத்தியம். அரவிந்தர் ராமகிருஷ்ணரை பத்தி பேசும்போது ஒரு வார்த்தை குறிப்பிடுறார்.
என்ன அருமையான வார்த்தை தெரியுமா? Ramakrishna, by the sheer intensity of his devotion, held divinity by the scruff of its neck. என்ன வார்த்தை பாரு. He held divinity by the scruff of its neck. அதுதான் இங்க பாரதி, அதுதான் பாரதி. அதனால கபாலி சாஸ்திரியா பிரமிச்சு போறார். எதுக்கு பிரமிச்சு போறாரு? இந்த ஸ்டான்சாக் தான். குருவே பரமன் மகனே குகையில் வளரும் கனலே. அது யோகா. குகையில் வளரும் கனலே. குஹ்யாத், குஹ்யம்னா ரகசியம். இந்த குகைங்கிறது அநாகதம், அநாகத சக்கரம். அங்க தஸ்மாத் சிகாயை மத்தியே பரமாத்மா வியவஸ்தித அப்படின்னு உபனிஷத்துல வரும். ஒரு கட்டை விரல் அளவு ஒளிப்பிழம்பாக ஜீவன் இருக்கிறது. அதிலே ஒரு புள்ளியாக பரமாத்மா இருக்கிறது. ஜீவாத்மா ஒரு கட்டை விரல் முழுக்க இல்லை, ஃபர்ஸ்ட் ஃபலாஞ்ச் அது வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒளிப்பிழம்பாக ஜீவாத்மா இருக்கிறது. அதனுடைய உச்சியில் கிரெஸ்ட், அதான் தஸ்மாத் சிக்காயை மத்தியே அப்படிங்கிறது உபனிஷத். அங்க பரமாத்மா வசிக்கிறான் என்று சொல்லுகிறது. குகையில் வளரும் கனலேன்னு மூணு சொற்கள் நம்மால் சொல்லிட்டு போயிடும். மூணே மூணு வார்த்தையில குகையில் வளரும் கனலேங்கிறான் பார். நீ அதை திரும்பி பார்க்க பார்க்க அதனுடைய பிரம்மாண்டம் உனக்கு தெரியும். இந்த vastness of consciousness is such that இந்த அண்டத்தில் என்னெல்லாம் படைக்கப்பட்டிருக்கிறதோ அதெல்லாம் நீ உள்ளே பார்க்கக்கூடும் அப்படிங்க. அதுதான் அந்த கனல்ல இருக்கு. அதனால என்னுடைய குருநாதர் அந்த ஒளி புள்ளி இருக்கு பாருங்க, இந்த இதுல இருக்கக்கூடிய புள்ளியா இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா, that's a dimensionless dot. Dimensionless dot, somehow locate it and get lost in it. அதான் அவர் பாடுறார், குருவே பரமன் மகனே குகையில் வளரும் கனலே, அதை பாப்பியா கருதி கருதி கவலைப்படுவார் கவலை கடலை கடியும் வடிவேல் அப்படி.
இதே மாதிரிதான் கனல்ல I think திடீர்னு ஞாபகம் வருது. தூய பெருங்கனலை சுப்பிரமணியனை நேயமுடன் பணிந்தால் கிளியே நெருங்கி துயர் வருமோ. தூய பெருங்கனலை,
இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி பாரு.
தூய பெருங்கனலை சுப்பிரமணியனை, தூய பெருங்கனலை சுப்பிரமணியனை நேயமுடன் பணிந்தால் கிளியே நெருங்கி துயர் வருமோ, கிளியே நெருங்கி துயர் வருமோ.
ஆடே போய் அடா.
இந்த கனல்ல உடனே அது ஞாபகம் வந்தது.
உனக்கு ஞாபகம் வரணுமேப்பா.
கிராமத்துல வயதான மூதாட்டிகள் வந்து வாழ்த்துவாங்க. அந்த வாழ்த்து தான் ராஜா உனக்கு. மகாராஷா என் ஆசையும் சேர்த்து நீ வச்சுக்கோ. அந்த வாழ்த்து தான் என் உனக்கு வாழ்த்தணும். அவ்வளவு நல்லா இருக்கு. அறிவாகிய கோயிலிலே அருளாகியதா இல்லை, அருளாகிய தாய் இந்த பாட்டுக்கும் நம்ம கப்பலோட்டிய தமிழன் படத்துல வரும் அந்த ஓடி விளையாடு பாப்பா பாட்டு நடுவுல இது வரும்.
மடிமேல்.
காலை எழுந்தவுடன் படிப்பு, அச்சம் தவிர
உடன் படிப்பு பின்பு அச்சம் தவிர் ஆண்மை தவிரேல் இழைத்தல் இகழ்ச்சி ஈகை தீரன் பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு.
இழைத்த நிகழ்ச்சி ஈகை திறன், பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு.
முருகா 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 வருவாய் மயில் மீதினிலே, தருவாய் நலமே வருவாய், தருவாய் நலமும் தகவும் புகழும் தவமும் திறமும் தனமும் கனமும் முருகா முருகா முருகா.
முருகா முருகா வடிவேலுடனே வருவாய், தருவாய் முருகா முருகா முருகா.
ஆஹா.
அதுதான் இதுல இப்படி இப்படி வச்சுப்போம். குருவே பரமன் மகனே, குகையில் வளரும் கனலே, கருதி கருதி கவலைப்படுவார் கவலை கடலை கடியும் வடிவேல் முருகா முருகா முருகா. அப்படியும் பாடலாம், எப்படியும் பாடி மகிழலாம் பாரதியார் பாட்டை.